ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஏப்ரல் மூணாம் தேதி வெள்ளிக்கிழமை பாக்யலட்சுமி சீரியலில் என்ன நடக்க போகுது அப்படின்றத பற்றி பார்த்துடலாம். இன்றைக்கி ஒன்றும் பெருசாக இன்ட்ரெஸ்டிங்காக எதுவுமே இல்லைங்க. இனியாவை கூட்டிகிட்டு வெளியில் வராரு கோபி. எப்படியாவது வந்து ராதிகா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்த சொல்லணும்னு சொல்லிட்டு ஒரு காஃபி ஷாப் கூட்டிகிட்டு போயிட்டு கேக் வாங்கி கொடுக்குறாங்க. அப்போ வந்து இனியா வந்து சாப்பிட்டு டக்குன்னு கேட்குறாங்க, ஏன் டாடி நீங்கள் ஏதாவது குழந்தை பெற்றுக்க போகிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஒன்று ஷாக் ஆயிடுறாரு கோபி. ஏன் ஏன் சச்சா அப்படிலாம் இல்லையே, ஏன்டா இப்படி கேட்குற அப்படின்னதும், இல்லை இல்லை நீங்கள் வந்து குழந்தை டாப்பிக்காகவே பேசிட்டு இருந்தீங்கல்ல, அதனால வந்து கேட்டேன், அப்படியே இருந்தாலும் உங்களுக்கு எப்படி டேடி குழந்தை பிறக்கும், நீங்கள் தான் ஆம்பளையாச்சு அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து காமெடி காமெடி அப்படின்னு சொல்லிட்டு மொக்கையாக அதுக்கு வந்து சிரிக்கிறாரு. இவட்ட என்னன்னு சொல்லிட்டு நான் விஷயத்த சொல்கிறதுனே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு, சரி நீ சாப்பிட்டுட்டுருமா, நான் போயிட்டு பில் பே பண்ணிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே பில் பே பண்ண போறாரு. அப்போ பார்த்து விமல் வந்து வராங்க, பழனிசாமியோட அக்கா பையன். இனியா உட்காந்துட்டு இருக்கிறத பார்த்துட்டு நீ எங்கே இங்கே அப்படின்னது, இந்த மாதிரி நான் என் டேடியோட வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி வந்து அவங்க சொல்கிறாங்க. சரி சரி நீ முதல்ல இங்கேருந்து கிளம்பு, எங்கள் டேடி பார்த்துட்டா பிரச்சனை ஆகிடும் அப்படின்னதும், ஏன் அப்படின்றாங்க. இல்லை நீ வந்து பழனிசாமி அங்கிளோட அக்கா பையன் அப்படின்னு தெரிஞ்சா அவ்வளோதான், பொதுவாகவே ஏன்னே தெரியல பழனிசாமி அங்கிளை எங்கள் அப்பாவுக்கு பிடிக்கவே பிடிக்காது, இல்லை நீ வேற அப்படின்றத பார்த்துட்டாருன்னா அவ்வளோதான் அப்படின்னு இவங்க சொல்லிட்டு இருக்கும் போதே கரெக்டாக அவர் வந்து வந்துடுறாரு. நீ பழனிசாமி அங்கிள் ரிலேஷன்னு சொல்லாத அப்படின்னு சொல்லிட்டு இனியா வந்து சொல்லிடுறாங்க விமல் கிட்ட. யாரு நீ யாரு நீ அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து கோபி வந்து பிரச்சனை பண்ணுறாரு. ஒரு இங்கே என்ன மற்ற டேபிளே இல்லையா, ஒரு பொண்ணு தனியாக வந்திருக்கான்னு தெரிஞ்சா போதுமே, உடனே வந்து உட்காந்துட்டு பிரச்சனை கொடுக்க ஆரம்பிச்சிட்டியா, யாருடா நீ, முதல்ல வந்துட்டு வெளியில போ அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்துட்டு பிரச்சனை பண்ணிட்டு இருக்காரு அவர் கூட. உடனே விமல் வந்து சொல்கிறாங்க, ஐயோ டேடி டேடி நான் வந்து இனியாவோட ஃப்ரெண்டு தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே இனியாவும் ஆமாம் அப்படின்றாங்க. என்னது ஃப்ரெண்டா, சரி இருக்கட்டும், அதுக்காக நீ எதுக்கு என்ன டேடின்னு கூப்பிட்ற அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அது இல்லை டேடி, நான் வந்து என்னோட ஃப்ரெண்ட்ஸோட அப்பா அம்மா எல்லாரையுமே வந்து பொதுவாகவே அப்படி தான் கூப்பிடுவேன், அதே மாதிரி உங்களையும் கூப்பிட்டேன் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாம் யார் நீ, இந்த நீ பேசுகிற லாங்குவேஜை பார்த்தா எங்கேயோ எனக்கு கேட்ட மாதிரியே இருக்கே அப்படின்னதும் இனியாவுக்கு வந்து பயம் ஆயிடுது. ஐயோ ஒரு கண்டுபிடிச்சிட்டு வரேன்னு சொல்லிட்டு நீ எந்த ஊர் அப்படின்னு கேட்குறாங்க. கோயம்புத்தூர் அப்படின்ற மாதிரி சொன்னதும், கோயம்புத்தூரில் வேறு காலேஜே இல்லையா, இங்கே தான் நீ படிக்க வந்திருக்கியா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே வந்துட்டு அங்கேயே ஒரே ஊரில் எவ்வளோ நாள் தான் டேடி படிக்கிறது, அதனால தான் நான் வந்து இந்த மாதிரி வெளியூர் வந்தேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன எதுக்கு நீ டேடின்னு கூப்பிட்ற, டேடின்லாம் கூப்பிடாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு உடனே வந்து இனியா காரில் வரும்போது ஒரு பையனை பற்றி சொன்னாங்க இல்லையா, டென் இயர்ஸ் டிஃப்ரென்ஸில் வந்து தம்பி இருக்கான், அதனால எல்லாரும் கிண்டல் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு அவர் தான் இவருன்னு சொல்லிட்டு நினச்சிட்டு உடனே வந்து ஏன் ஏஜ் டிஃப்ரென்ஸில் தம்பி இருந்தால் என்ன, குழந்தை பெற்றுக்கிறதுக்குன்னு நீ என்ன டிசைட் பண்ணுறது, எப்போ குழந்தை பிறக்கணுமோ அப்போ தான் பிறக்கும், அதுக்காக நீ அதை வந்து ஏற்றுக்கணும், அதுக்காக வந்து அது உன் தம்பி இல்லைன்னா நீ சொல்லிடுவியா அப்படின்ற மாதிரி உடனே இந்த மாதிரி சம்மந்தமே இல்லாமல் கோபி வந்து பேசிட்டு இருக்காரு. உடனே இனியா வந்து சொல்கிறாங்க, அது வந்து இந்த பையன் கிடையாது அப்படின்ற மாதிரி இனியா வந்து சொல்கிறாங்க. குற்றமுள்ள நெஞ்சு குறுக்குறுன்னு இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கு கோபி வந்து நடந்துக்கிறது.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விமலோட டீட்டெயில்ஸ்லாம் கேட்குறாங்க. இந்த மாதிரி வந்து எனக்கு அப்பா இல்லை அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஆனால் ஃப்ரெண்டுன்னு மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி பழனிசாமியோட ரிலேஷன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லலை. முதல்ல இங்கேருந்து கிளம்பு, இந்த மாதிரிலாம் வந்து என் பொண்ணு கூடலாம் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த இடத்துல இருந்து கிளம்புற வரைக்கும் கோபி வந்து கிளம்பு கிளம்பு அப்படின்ற மாதிரியே வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இனியாவுக்கே ஒரு மாதிரி சங்கடமாக போயிடுது. அதுக்கப்புறம் வந்து ஏன் டாடி இப்படி பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. தேவையில்லாத ஃப்ரெண்ட்ஷிப்லாம் உனக்குலாம் எதுவும் வேணாம், அவனே வேறு டிபார்ட்மெண்ட்னு சொல்கிறான், அவனோட ஃப்ரெண்ட்ஷிப் உனக்கு எதுக்கு அப்படின்ற மாதிரி கோபி வந்து சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வீட்டில் வந்து நிறைய டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ்லாம் வாங்கிட்டு எழில் வந்து வராங்க. எல்லாரையும் கூப்பிட்றாங்க. அந்த மாதிரி நாளைக்கு ஃபங்க்ஷன் இருக்குது, டெக்கரேஷன் பற்றி யாருமே எதுவுமே சொல்லவே இல்லையே, அதனால தான் பாருங்கள் நான் எல்லாம் நிறைய பலூன்ஸ் எல்லாமே வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே பாக்யா வந்து சொல்கிறாங்க, ஆமாம் நம்ம வீட்டில் சின் சின்னதாக ஒரு பர்த்டேனா கூட நம்ம பலூன்லாம் கட்டுவோம், ஆனால் என்ன பேர் வைக்க போகிறோம், எதுவுமே டெக்கரேஷன் பண்ணலன்னு நான் யோசிச்சிட்டே தான் இருந்தேன் அப்படின்ற மாதிரி பாக்யா வந்து சொல்கிறாங்க. உடனே எழில் வந்து சொல்கிறாங்க, நீ யோசிச்சது எனக்கு தெரியுமா, அதனால தான் நான் பாரு எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டேன். சரி சரி வாங்க எல்லாரும் சேர்ந்து பலூன் எல்லாம் ஊதலாம் அப்படின்னு சொல்லிட்டு குடும்பமாக உட்காந்துட்டு ஹாப்பியாக எல்லாரும் பலூன் ஊதிட்டு இருக்காங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்ன பேர் வைக்க போகிற ஈஸ்வரி அப்படின்ற மாதிரி வந்து ஈஸ்வரி பாட்டிக்கிட்ட வந்து கேட்குறாங்க தாத்தா. உடனே வந்துட்டு அதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன், நாளைக்கு பேர் வைக்கும் போது தான் சொல்லுவேன் அப்படின்னது உடனே வந்து தாத்தா சொல்கிறாரு, இதை பாரு ஈஸ்வரி, இது வந்து விளையாட்டு கிடையாது, நாளைக்கு வந்து ஜெனியோட அப்பா அம்மாவும் வருவாங்க, யாரோட மனசும் சங்கடப்படுற மாதிரி நீ எதுவும் பேர் வச்சிடக்கூடாது, என்ன பேருன்னு இப்பயே சொல்லு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் யாரும் சங்கடப்படுற மாதிரி நான் பேர் வைக்க மாட்டேன், ஏன் இனியாக்கு வந்து நான் தானே பேர் வச்சேன், செழியனுக்கும் நான் தான் பேர் வச்சேன், எழிலுக்கும் நான் தான் பேர் வச்சேன், அப்புறம் என்ன அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம் அதெல்லாம் கரெக்டு தான், இவங்கெல்லாம் நல்ல பசங்களாக இருக்காங்க, ஆனால் உன் பையன் கோபிக்கும் நீ தானே பேர் வச்ச, ஆனால் அவன் மட்டும் ஏன் அந்த மாதிரி இருக்கான்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. சரி நீங்கள் எல்லாருமே ஆளுக்கு ஒரு பேர் சஜஸ்ட் பண்ணுங்களேன் அப்படின்ற மாதிரி பாட்டி வந்து சொல்கிறாங்க. உடனே ஆளாளுக்கு ஒரு பேர் சொல்கிறாங்க. எழில் சில பேர்லாம் சொல்கிறாரு. உடனே இவர் வந்து செழியன் வந்து ராகினி அப்படின்ற பேரை வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து அந்த இது என்னடா பேர் ராகினி அப்படி இப்படின்ட்டு, அதெல்லாம் வேண்டாம், நான் யோசிச்சு வச்சிருக்கிற பேரே நல்லா தான் இருக்குது அப்படின்ற மாதிரி பாட்டி சொல்கிறாங்க. உடனே ஜெனி வந்து சொல்கிறாங்க, பாட்டி நீங்கள் என்ன பேர் வச்சாலும் எனக்கு ஓகே தான், நீங்கள் நாங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் வைக்கிற பேரை தான் பாப்பாக்கு அப்படின்ற மாதிரி ஜெனி வந்து சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் கேட்ரிங்லாம் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்ற மாதிரி கேட்கும்போது ஹோட்டலே சமைச்சு இங்கே எடுத்துகிட்டு வர சொல்லிட்டேன் மாமா அப்படின்ற மாதிரிலாம் பாக்யா சொல்லிட்டு இருக்காங்க. ஹோல் ஃபேமிலியும் இந்த மாதிரி ஹாப்பியான ஒரு மூமெண்ட்டில் பார்க்குறதுக்கு நம்மளுக்குமே நல்லா தான் இருந்தது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் வந்து சரி அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் ரூமுக்கு வந்து போயிடுறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜெனி வந்து கேட்குறாங்க, சரி நீ ஏதோ ஒரு பேர் ச சஜஸ்ட் பண்ணிய சரியா, அது என்னது அப்படின்னது ராகினி அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க செழியன். உடனே வந்து அது என்ன திடீர்னு ராகினி அப்படின்னு ஒரு பேர் அப்படின்றாங்க ஜெனி. அது ஒன்றும் இல்லை, தாத்தாவோட பேர் வந்து ராமமூர்த்தி இல்லையா, அதுலேருந்து ஃபஸ்ட்டு எழுத்தை மட்டும் நான் எடுத்துக்கிட்டேன், ரான்னு ஸ்டார்ட் பண்ணால் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு டக்குன்னு ராகினின்னு சொன்னேன் அப்படின்ற மாதிரி செழியன் வந்து சொல்கிறாங்க. எனக்கு என்னமோ நீ ராகினின்னு சொல்கிறது மாலினி அப்படின்ற மாதிரியே காலை வந்து கேட்குது, நீ வேணா ஒரு தடவை மாலினின்னு சொல்லிப்பாரு, இந்த ராகினியும் மாலினியும் ஒரே மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து ஜென்னி வந்து சொல்கிறாங்க.
ஜெனியை வந்து இந்த மாதிரியான ஒரு கேரக்டரில் நம்மளால் ஏற்றுக்கவே முடியலைங்க. ஏன்னா ஆரம்பத்துலேருந்து பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு பாசிட்டிவிட்டியோடு அந்த பொண்ணோட கேரக்டரை வந்து காட்டிட்டு, கரெக்டு தான் செழியன் வந்து தப்பு பண்ணியிருக்காரு தான், இவங்க வந்து சந்தேகப்படுறது எல்லாமே ஓகே, ஆனால் அது அளவை அளவுக்கு மீறி காட்டும்போது ஜெனியோட கேரக்டரே இப்போ வந்து ஸ்பாயில் ஆகுற மாதிரியான இருக்குது. அவங்க வந்து ஹஸ்பண்ட் மேலே கண்ணுங்கருத்துமாக பார்த்துக்கிறது, அவர் தப்பு பண்ணாமல் பார்த்துக்கணும் அப்படின்றது எல்லாமே ஓகே தான். ஆனால் அது ஒரு சின்ன ஒரு கோடு தான், சந்தேகத்துக்கும் எச்சரிக்கையாக இருக்கிறதுக்கும். அந்த கோட்டை வந்து தாண்டிட்டா அவங்களோட லைஃப் மறுபடியுமே ஸ்பாயில் ஆக வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஜெனி வந்து அதை புரிஞ்சிக்காம எல்லாத்துக்கும் சந்தேகப்படுறாங்க. சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட செழியனை வந்து சந்தேகப்பட்டுட்டே இருக்காங்க. ஜெனியோட கேரக்டர் கம்ப்ளீட்டாக இது கிடையவே கிடையாது. டைரக்டர் வந்து மனசில் என்னதான் நினச்சிட்டு இருக்காருன்னே தெரியல. ஒரு கேரக்டரை கூட உருப்படியாக விட்டு வைக்கலைங்க. செல்வி வந்து எப்போ பார்த்தாலும் பழனிசாமி வரும்போது பாக்யாட்ட ஒரு டைப்பாக பேசுறது, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஜெனியோட கேரக்டர் வந்து மாற்றி விட்டது, அப்புறம் ஈஸ்வரி பாட்டியோட கேரக்டர் ஆரம்பத்துலேருந்து நெகட்டிவிட்டியாக இருந்தாலும் பாக்யாவுக்கு வந்து அவங்க சப்போர்ட்டாக இருந்துட்டு இருந்தாங்க. இப்போ வந்து ராதிகாவை அவங்க ஏற்றுக்கிட்டாங்கன்ற மாதிரிலாம் காட்டுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே நம்மளால் ஏற்றுக்க முடியாததாக இருக்குது. ஸோ இந்த சீரியல் வந்து பார்த்திங்கன்னா ட்ராக் மாறி கம்ப்ளீட்டாக போயிட்டுருக்கு. நம்ம வந்து ஸ்டார்டிங்கில் பார்த்த பாக்யலட்சுமி சீரியல் இது கிடையவே கிடையாது. ஒருவேளை ரைட்டர் வந்து சேஞ்ச் ஆகிட்டாங்களா இல்லை டைரக்டரோட ஐடியாவா என்ன ஏதுன்னு ஒன்றுமே புரியல. ஸோ ஒருவேளை ஸ்டோரி லைன் வந்து இல்லைன்ற மாதிரி இருந்தால் எல்லாருமே சஜஸ்ட் பண்ணுற மாதிரி பாக்யாவை நல்லா முன்னேறின மாதிரி காட்டிட்டு சொந்த காலில் நிற்கிற மாதிரி காட்டிட்டு ஸ்டோரியை முடிச்சிட்டாவே பெட்டராக இருக்கும். ஏன்னா நாலஞ்சு வருஷமாக ஓடிட்டுருக்கு இல்லையா, போதும். இதுக்கு மேலே என்ன பண்ண போகிறாங்க இவங்க? தாராளமாக இருக்கிற எபிசோட்ஸே போதும், பார்க்கலாம் என்ன பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாக்யலட்சுமி மேலே நிறைய ஒரு ப்ரமோ ரிலீஸ் ஆனால் கூட நிறைய நெகட்டிவ் கமெண்ட்ஸை தான் நம்மளால் பார்க்க முடியுது. பாண்டியன் ஸ்டோர்ஸை எப்படி ஒரு பாசிட்டிவிட்டியோட முடித்தாங்களோ அதே மாதிரி இதையும் அதே மாதிரி வந்து முடிச்சிடலாம். சரி பார்ப்போம். ஆனால் டைரக்டர் வந்து அவரை நினைக்கணுமே, நம்ம சொல்லி என்ன பண்ணுறது? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வந்து இன்றைக்கி சீரியல் வந்து போச்சு. இது வந்து அமிர்தாவும் எழிலும் பார்த்தீங்கன்னா அவங்க ரூமில் வந்து அமிர்தா மறுபடியும் குழந்தைய பற்றி பேசுகிறாங்க. நம்மளுக்கு குழந்தை பிறந்தாலும் இந்த மாதிரி ஃபங்க்ஷன்லாம் வைப்பாங்கல்ல, எனக்கு வந்து பாட்டி சொல்கிறாங்கன்னு இல்லை, எனக்கே குழந்தை வேணும் அப்படின்ற மாதிரி தோணுது அப்படின்னதும் உடனே எழில் வந்து சொல்கிறாங்க, உன்னோட ஆசை வந்து எனக்கு புரியுது, எனக்கு கொஞ்சம் டைம் கொடு அப்படின்ற மாதிரி இப்போ எழில் வந்து கேட்டிருக்காரு. ஸோ என்ன நடக்குதுன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை எப்பயே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நாளைக்கு வந்து பேர் வைக்கிற ஃபங்க்ஷன், அதில் வந்து ராதிகாவோட ப்ரெக்னன்சி ரிவீல் ஆகுதா என்னன்றதெல்லாம் வெயிட் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ தொடர்ந்து வீடியோஸ்க்கு வெயிட் பண்ணுங்கள். Thank you.